மாணவிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது எட்டாவது இயலில் இடம்பெறுகின்ற கவிதை பேழை, அதில் காணப்படுகின்ற முகம், சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியது முகம் அப்படிங்கிற நூ கவிதை சுகந்தி சுப்பிரமணியன் எழுதியது. நூல் குறிப்பை பொறுத்த பொறுத்த மட்டும் சுகந்தி சுப்பிரமணியன் எழுதிய சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்னும் கவிதை தொகுப்பில் இந்த கவிதை என்ன செஞ்சிருக்கு, இடம்பெறுகிறது. ஒவ்வொருவரும் தன்னிடம் உள்ள தனித்திறமைகளால் திறமைகளால் தான் அடையாளம் என்ன செய்கிறாங்க, காட்டப்படுகிறார்கள் இந்த உலகத்தில். இல்லற வாழ்வில் வாழும் பெண்கள் தான் தொலைத்த அடையாளத்தை தேடுவதாக அமைந்தது இந்த கவிதை. இவரை பொறுத்த மட்டும், அவருடைய ஆசிரியர் குறிப்பை பொறுத்த மட்டும் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் இவர் நல்ல அநேக கவிதைகள் எழுதிக்கிறாங்க. தமிழின் நவீன பெண் கல கவிஞர்களில் குறிப்பிட தகுந்தவர் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள். இவர்கள் கோவை புறநகரின் ஆலாந்துறை என்னும் சிறு கிராமத்தில் பிறந்தவர். உயர்நிலை பள்ளி படிப்பை முழுமை செய்யாத நிலையில் திருமணமாகி கணவர் தந்த நம்பிக்கையில் எழுத தொடங்கியுள்ளார். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எதேச்சையான சூழல் சூழல்களும் இந்நிக பாரு இந்நிகழ்வுகளும் சிறு சிறு கவனிப்புகளும் கவிதையாக கள என்ன செஞ்சிருக்கு, கவிதைக்காக களமாக என்ன செஞ்சிருக்கு, களமாக உருவாகியிருக்கு இவருக்கு. புதையுண்ட வாழ்க்கை என்ற தலைப்பில் அமைந்த அவரின் முதல் கவிதை தொகுப்பை கவிஞர் மீரா வெளியிட்டார். மீண்டெழுதலின் ரகசியம் என்பது இவரின் இரண்டாவது கவிதை தொகுப்பாகும். மிகவும் திறமை சா திறமை படைத்த இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. சிறுகதைகளும் நிறைய எழுதியிருக்கிறாங்க. இவருடைய மறைவுக்கு அப்புறம் இவருடைய கவிதைகள் கவிதைகளும் சிறுகதைகளும் சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்ற பெயரில் வெளிவந்துள்ளது. இவருடைய இறப்பு ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் இறந்திருக்கிறாரு. இவர் வந்து வா பாரு முகம் அப்படின்னு சொல்லும்போது இதில் படத்தில் ஒன்று பார்ப்பீங்க. வாழ்க்கையில் அதாவது திருமணமாகி போகும்போது அதை பெண்களை பற்றி கொடுத்துருக்கு. முகங்களுடன் முகம் கலந்ததால் தனக்குள்ளே தன்னை தொலைத்த பிறகு அவரது முகம் முகவரியற்று போகிறது. சரியா? முகத்தை தொலைத்ததால் உடலும் மறைந்து போனது. எனவே இவ்வெற்று வெளியில் தன் முகத்தை என்ன செய்து தேடுகிறதா இருக்குது. பாரு, தனித்தன்மை அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் உண்டு. அந்த தனித்தன்மை அடையாளம் காணப்படும் போது தான் எழுச்சியும் ஊக்கமும் இணைந்து என்ன செய்து கொள்கிறது. சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில் சிக்கி தவிக்கின்ற பெண்கள் அடையாளம் இழக்கின்றனர். அவ்வாறு தொலைந்ததை மீட்கும் வேட்கை ஒவ்வொரு பெண்ணுக்கும் என்ன செய்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கவனிங்கம்மா, பாடல் வரியை கவனிங்க. முதல்ல முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை.
முகங்களுடன் முகம் என்ன செஞ்சுட்டு காணாமல் போவதால் என்னுடைய முகத்தை அவர் த தான் என்ன செய்கிறேன், நான் தேடுறேன் அப்படின்னு. அந்த குடும்ப வாழ்க்கையில் பெண் பல உறவுகளோடு வாழும்போது அவருடைய முகத்தை அவ என்ன செய்கிறா, தொலைச்சிட்றா. முகம் அப்படிங்கிறது தாய், மனைவி, மகள், அக்காள், தங்கை போன்ற பல நேரம் ஒரே பெண் இவ்வளோ இவ்வளோ பல விதமாக என்ன செய்கிறா, அவள் த குடும்ப பணியில் வந்து இருக்கும்போது தாயாக மாறுகிறாள். அப்புறம் மனை அப்புறம் பார்த்திங்கன்னா ம த தன்னுடைய வீட்டில் த ம மகளாக இருக்கிறா. அப்புறம் உடன் பிறந்தவங்களுக்கு அக்கா தங்கை அப்படிங்கிற உறவு முறைகள் இருக்கும்போது அவருடைய முகம் காணவில்லையாம். தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்த பின், தேடிக்கிட்டே இருக்கிறேன். அதாவது தனக்குள்ளே தன்னை தொலைத்த பின் முகம் முகவரியற்று என்ன செய்து போனது, முகவரியற்று போனது. முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது. அதாவது என்னுடைய முகத்தை நான் தொலைஞ்சதுக்கப்புறம் என்னுடைய உடலை கூட நான் கவனிக்க முடியலை, பிறரை கவனிக்கிறதுனால என் முகம் என்ன செய்யலை, என் உடலை கவனிக்காமல் நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன். வெற்று வெளியில் என்ன செய்கிறேன், வெற்று வெளியில் நான் என்ன செய்கிறேன், அலைகிறேன். நான் என் தொலைத்ததுனால, என்னுடைய முகம் தொலைந்ததால், உடலும் அவரை மறந்து போனதுனால வெற்று வெளியில் முகத்தை தேடி அலைந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார். அப்புறம் எனது முகத்தை தேடியபடி எல்லா முகமும் அதன் அதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடக்கிறது. அதாவது தன் முகத்தை தேடியபடி வெற்று வெளியில் அவ அலைஞ்சிட்ருக்கிறா. அனைத்து முகமும் அதன் அதன் கோணத்தில் இயல்பற்று என்ன செய்து இறுகி கிடைக்கிறது, இறுகி கிடைக்கிறத கிடக்கிறதாக சொல்கிறாரு. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதாவது. எனது தனது முகம் எப்படி என தெரியாததால் தன் முகத்தை தேடியாக வேண்டும் என்று என்ன செய்கிறாரு அவங்க சொல்கிறாங்க. அதாவது வாழ்க்கையில் வந்து பல நேரங்களில் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த உலகத்தையே என்ன செஞ்சிட்டேன்னா மறந்து போனேன். அதாவது இந்த உலகத்தையும், அதாவது த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டதுக்கப்புறம் தன்னுடைய முகத்தை அவன் என்ன செஞ்சிட்டா தொலைத்ததாக சொல்லியிருக்குது. உறவுகளோடு வாழும்போது என் முகத்தை நான் காணவில்லைன்னு சொல்கிறாங்க. எனக்குள்ளே தொலைத்து பின் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறேன். எனது முகம் முகவரியற்று போயிடுச்சு, அதனால் என் உடல் என்னை மறந்து போனது. என் முகத்தை தேடியபடி நான் வெற்று வெளியில் அலைகிறேன். ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு முகம் முகமும் அதன் அதன் கோணத்தில் இயல்பற்று சலனமற்று கிடைக்கிறது. என் முகத்தை நான் மறந்து விட்டாலும் அதை இப்போதாவது என்ன செய்யணும், தேடணும். அது மனமே இறுகிய நிலையில் தன்னை தேட முற்படுகிறாள். பல ஆண்டுகளுக்கு பின்னால் பல ஆசைகளை தன்னுள்ளே வைத்து கொண்டு வெளியே தெரிந்து கொண்டு இருக்கிறதாக சொல்லியிருக்குது. பிறருடைய மற்றவங்களை கவனிக்கிறதுனால தன்னுடைய உடலையே பராமரிக்க அவன் என்ன செஞ்சிட்டானா மறந்து போயிட்டா அப்படிங்கிறது ஒரு ம பெண்ணினுடைய ஆதங்கத்தை அவங்க வெளியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நூல் குறிப்பு, முகவரி, நூல் வெளியெலாம் என்ன செய்யுது இருக்குது. இதை என்ன செய்யுங்க, நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யுங்கம்மா படிச்சுட்டு வாங்க, சரியா? என்னுடைய ப பொருள் வந்து ரொம்ப எளிமையானது. அதான் ஒரு பெண் பல நேரங்களில் தன்னை மறந்து போகிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்து சொல்லியிருக்கு.